ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தனி குடித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட part-2 video தான் இது. இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்றது தான் நான் சொல்கிறேன். எனக்கு தனி குடித்தனம் வந்தனால என் லைஃப்பில் எனக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள் நடந்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லாருக்கும் எல்லாரோட லைஃப்பில் எப்படி இருக்குன்றதே தெரியல. அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். சில பேர்லாம் கமெண்ட்டில் வந்து சொன்னாங்க, இல்லை நான் தனி குடித்தனம் வந்தனால தான் சந்தோஷமாக இருக்கேன். அது உங்களுக்கு இருக்கலாம், என் லைஃப்பில் இப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி யார் யாருக்கு நடக்குதுன்னு சொல்லுங்கள். என்னென்னா தனிமை மட்டும்தான். ஒரு பேச்சு துணைக்கு ஆள் இருக்காது. எவ்வளோ நேரம் மொபைல் பார்ப்பீங்க, எவ்வளோ நேரம் டிவி பார்ப்பீங்க? ஹஸ்பண்ட் ஒர்க் போயிடுவார், பையன் சின்ன பையன், யார்கிட்ட நீங்கள் பேசுவீங்க? பேசாமல் ஒரு மனுஷனால எவ்வளோ நேரம் இருக்க முடியும் யோசிங்க. அப்போது அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருந்தேன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப அழுது ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னால், என்னாலையுமே இருக்க முடியல. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு வேலைக்கு போயிடுவாங்களா, கஷ்டமாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு நம்மளும் ஏன் வீட்டில் சும்மா இருக்கணும், ஒரு ஒர்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் ஒரு 20 டேஸ் தான் வீட்டில் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு ஒர்க் கிடச்சிது. அங்கே போயிட்டு அந்த இடத்துல பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 4 மந்த், ஆமாம் நவம்பர் இங்கே வந்தோம். ஒரு 4 மந்த் பார்த்துருப்பேன். 4 மந்த் பார்த்துட்டு இருந்தையில் கொஞ்சம் அவங்க வந்து ஒரு மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் விடுறது, பேசுகிறது அதெல்லாம் பார்க்கவும் எனக்கு பிடிக்கல. அந்த இடத்துக்கு ஒர்க்குக்கு போக பிடிக்கல. நான் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு, இல்லை வேறு ஒர்க் கிடச்சோன்னே நான் போய்க்கிறேன், எனக்கு இங்கே இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாதம் நான் போனேன். அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டேன் அந்த இடத்துலேருந்து. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு மதுரையில் வந்து சித்திரை திருவிழா வந்து ஃபேமஸ், அது எல்லாருக்குமே தெரியும். சித்திரை திருவிழா வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்டும் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் சரி போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போயிட்டோம். போனதுக்கப்புறம் பார்த்தா அங்கே கோவில் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அங்கேயும் பார்த்தா வெயில், செம்ம வெயில் தான் இருக்கும் அந்த டைம்லாம். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பையிலே ஒரே கேராகுது, வேர்த்து வேர்த்து ஊற்றுது. சரி வெயில்னால அப்படி இருக்குது போலன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தா இங்கே நம்ம வீட்டில் ஒரே உடம்பு முடியாமல் டயர்டாக அது ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஃபீல் ஆகவும் நான் என்ன நினச்சேன்னா, நம்ம ஒரே ட்ராவலிங்லேயே இருந்தோம், கோவில் போக வர வீட்டில் சரியாகவே நம்ம ரெஸ்ட் எடுக்கவே இல்லை, அதனால தான் நம்மளுக்கு அப்படி இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா எனக்கு வந்து ஒரு பயமாயிடுச்சு. அப்புறம் என்னென்னு பார்த்தா கார்டு வாங்கி பீரியட்ஸ் கொஞ்சம் தள்ளி போயிருந்துச்சு. கார்டு வாங்கி செக் பண்ணேன். அது 50 டேஸ் எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்னால நான் 40 டேஸ்லலாம் பார்க்கல, 50 டேஸில் பார்த்தேன்னா பார்த்ததுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நான் ஹாஸ்பிட்டல் போனேன்.
அங்கே ஹாஸ்பிட்டல் போனால் எங்கள் ஹஸ்பண்ட், அது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்பிட்டல் போகணுன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு அந்த டைமில் லீவ் தர மாட்டாங்க, லீவ் கிடைக்காது. பர்மிஷன் போட்டு வந்தால் அங்கே ஒரே கூட்டமாக இருக்கும். அங்கே ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் போகணும். இந்த இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தனி குடித்தனம் வந்ததுனால ஒரே பிரச்சனை. எங்கள் அம்மா வர முடியாத சூழ்நிலை, எங்கள் அத்தனாலையும் வர முடியாது, அவ்வளோ தூரத்தில் அவங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது, அவங்க வேலையை தான் பார்க்க முடியும். அதாவது வேலை போட்டு வந்து நம்ம கூட இருக்கிற ஃபேமிலிஸாக இருந்தால், அதாவது அவங்கள்ட்ட வந்து தினமும் சம்பாரிச்சாதான் சாப்பாடு அப்படின்ற மாதிரி ஒரு இதில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க அவங்களாம். நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நம்மளும் சரி ஒரு 3 மந்த் கழிச்சு ஒரு என்டி ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. அப்போ சொல்லிட்டு போனால் ஸ்கேன் சென்டர் போனால், நாங்கள் நேரமாக போனால் ஸ்கேன் சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்காது. இல்லை எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெயிட் பண்ணுவாங்க, பர்மிஷன் கேட்டு வந்திருப்பாங்க ஒர்க் சரின்ட்டு நான் ஸ்கேனுக்கு உள்ளே போயிருப்பேன். வெளியே வந்து பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. கேட்டால் ஃபோன் பண்ணி ரொம்ப அவசரம்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டாங்க. அவங்க திரும்பி நான் அங்கேருந்து வீட்டுக்கு நடந்தே போவேன். இந்த மாதிரி டைம்லலாம் யோசித்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாராவது நம்ம கூட ஒரு ஆள் இருந்திருந்தால் இப்போ நம்மளை ஹஸ்பண்ட் வந்து இது பண்ண மாட்டாங்க, அவங்க வேலைக்கு போகலாம், நம்ம பாட்டுக்கு அவங்கள கூட துணைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம தனியாக இருக்கோமேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால், அப்போ தான் அப்படின்னு பார்த்தா டைம் ஆக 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 வாமிட்டிங்கு, சாப்பாடு செய்ய முடியல. என் ஹஸ்பண்ட் காலையில் 7 மணிக்கே போகணும். அப்போ வேலை பார்த்த அந்த ஒர்க்கில் 7 மணிக்கு அவருக்கு சமைச்சு கொடுத்துட்டு அவர் வர 11 மணி ஆகும், 10 மணி ஆகும். அது வரையும் நான் தனியாகவே தான் இருக்கணும். அதுக்கு அதெல்லாம் தாண்டி வந்தோன்னு சொன்னால் என்னாச்சு, டெலிவரி டைம் நெருங்க நெருங்க எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க 7 மந்த்தில் வளைகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்னென்ன சொன்னேன், 7 மந்த்தில் வேணாம், அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கறையில் 9 மாதத்தில் வளைகாப்பு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டேன். கடைசியில் பார்த்தா நவம்பரில் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் வந்துட்டு மொதல் நாள் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வேலை. சண்டே வந்துட்டு நாங்கள் வந்து வளைகாப்பு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சனிக்கிழமை வேலைக்கு போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு காலையிலேயே அம்மா அப்பா எல்லாருமே வந்துட்டாங்க. நான் என்ன செஞ்சேன்னா, ஒரு 2-3 நாள் முன்னாடியே நம்ம போனால் டெலிவரிலாம் முடிஞ்சு தான் வருவோம், ஒரு 5-6 மாதம் ஆயிரும். அதனால் வீட்டில் எல்லாமே எதுக்கு, ஜென்ட்ஸ் ஒரு ஆள் தான் இருப்பாங்க, அவங்க அவ்வளோவா சமைக்க மாட்டாங்க, திங்ஸ்லாம் ரொம்ப தூசி ஆயிரும்னு எல்லாத்தையும் போட்டு விளக்கி அதை ஃபுல்லாக ஒரு பேக் பண்ணி மேலே ஏற்றி வச்சுட்டு, அதுக்கப்புறம் வீடெல்லாம் நாளைக்கு கெஸ்ட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு மாப்படித்து பெட்ஷீட்டு இதெல்லாம் துவைக்காமல் இருந்ததெல்லாம் துவைச்சி, ஆல்ரெடி துவைச்சி தான் வச்சுருந்தேன். சரி கெஸ்ட்டு வருவாங்க அவங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மேலேருந்து எக்ஸ்ட்ரா உள்ள பெட்ஷீட்லாம் எடுத்து துவைச்சி எல்லாம் ஒரே வேலையாக பண்ணிட்டேன் நானும் என்னன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா வாஷிங் மிஷின்லாம் நம்ம வீட்டில் எல்லாம் கையில் தான் எல்லாமே துவைக்கிறது எல்லாமே முடிச்சு எனக்கே காலையில் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சாப்பாடு செஞ்சு வைக்கணும், அவங்க வரக்குள்ள மதியம் வருவாங்க. என்ன செய்கிறேன்னா சிம்பிளாக தான் செஞ்சேன். ரசம் வச்சுட்டு ஒரு உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி போட்டுட்டு கூட்டு மாதிரி வச்சுட்டேன். சிம்பிளாக வச்சுட்டேன். என்னமோ எனக்கே காலையிலேருந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டா அன்னைக்கு நான் செக் பண்ண ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா அந்த மேடம் வந்து அன்னைக்குன்னு அவுட் ஆஃப் ஸ்டேஷன், அவங்க வந்து வெளியூர் போயிட்டாங்க. அப்புறம் கவர்மெண்ட்லேயும் காமிச்சிக்கிட்டு இருந்தோம். சரி அவங்கள்ட்ட போய் காமிச்சிடலாம் என்னென்னு, சும்மா நார்மல் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு மாதிரி இருக்குன்னா அவங்க ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டு விட்ருவாங்க. அவங்கள்ட்ட போய் பார்த்தா அவங்க பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. என்னன்னு பார்த்துட்டா வளைகாப்பு இன்னும் போடல, நாளைக்கு தான் வளைகாப்பு, உனக்கு வந்து இது நீ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடு, உனக்கு வந்து செர்விக் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு அப்போ என் கூட யாருமே இல்லைன்னா என்ன பண்ணியிருக்க முடியும்? இப்போ எங்கள் வீட்டிலேருந்து நாளைக்கு வளைகாப்புன்னு வந்துருந்தாங்க, இல்லைன்னா எங்கள் ஹஸ்பண்ட் என் கூட இருக்க மாட்டாங்க, என்ன பண்ணியிருக்க முடியும்? அப்போல்லாம் நினச்சேன் காட் கிரேஸ் நம்ம கும்புற கடவுள் நம்ம கூட இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை மனசை தெளிவுபடுத்திக்கிட்டு அதே மனசை போட்டு அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 மாதம் கழிச்சு இங்கே வந்ததுக்கப்புறம் என் பையன் பிறந்து 5 மாதம் ஆச்சு. 5 மாதம் கழிச்சு ஊர்லேருந்து இங்கே வந்தோன்னு பார்த்தா நைட்டும் தூக்கம் இருக்காது, பகல்லையும் தூங்கணும்னு நினச்சாலும் தூங்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டோம் வளர்க்குறதுக்கெலாம். எங்கள் ஹஸ்பண்ட் ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வந்து தூங்குவாங்க, அவங்களே நைட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டோம் தனி குடித்தனம் வந்துட்டு. அதுக்கப்புறம் இப்போ வரையும் என்னென்னா என்னால் ஒரு காய்ச்சல் உடம்பு வலி ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் என்னால் ஒரு மாத்திரையை போட்டு ஒரு 10 நிமிஷம் கூட தூங்க முடியாது. அதாவது நிறைய பேர் சொல்கிறீங்க நான் தனி குடித்தனம் போய் சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எனக்கு உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரில, என் லைஃப்பில் இந்த மாதிரிலாம் ரொம்ப நடந்துச்சு. இப்போயும் நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். தனியாக வந்துட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி நம்மளே தனிமையில் இருந்து பாருங்கள், ஒரு சில நாட்கள்லாம் டிப்ரெஷனில் போயிடுவோம். அதுக்கப்புறம் தான் யோசித்து நம்ம இந்த யூடியூப் வந்து ரன் பண்ணலாம், நம்ம சேனலில் வந்துட்டு இது பண்ணலான்றதுக்காண்டி இப்போ உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். என்னோடய சேனலில் வர வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோ நோட் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.